ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இந்த டிசம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் மாதம் தொடக்கத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் உச்ச நிலையில கடகராசியில இருக்கிறார். சிம்ம ராசியில அந்த கேது பகவான், அடுத்து இந்த துலாம் ராசியில புதன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன், சுக்கிரன், செவ்வாய், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில இந்த டிசம்பர் மாதத்தின் தொடக்கத்திலிருந்து சனி பகவான் இயல்பு நிலையில இருக்கிறார் மீன ராசியில. இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே நான்காம் தேதி குரு பகவான் அதிசார நிலையை தன்மையை முடித்து அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா மாதத்துல ஏழாம் தேதி புதன் பகவான் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். பதினாறாம் தேதி சூரியன் ஆகப்பட்டவர் விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கும், அடுத்து எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கும், இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சுக்கிரனாகப்பட்டவர் அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கும் பெயர்ச்சியாகி வருகின்றனர். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இந்த மாதம் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன பலன்களை கொடுக்க போது, என்னென்ன விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதி மாதமான இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுடைய ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார். அந்த இரண்டாம் இடத்தையும் குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான ஒரு தருணம். குடும்பம் ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்கு, குடும்பத்துல இருக்கிறவங்கனால நிறைய கடன் தொந்தரவுகள், இப்படியாக இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடன் தொந்தரவுகள்ல இருந்து வெளியேறுவதற்குண்டான ஒரு தருணம். இந்த செவ்வாய் அப்படின்றது பாத்தீங்கன்னா குடும்ப ஸ்தானத்துல இருக்கும்போது ஒரு முரட்டுத்தனமான சில முடிவுகள்லாம் இந்த காலகட்டம் எடுக்கிறதுக்குண்டான ஒரு தருணம். நிறைய ஆஹ் டஃபா இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை கூட ஈஸியாக வெளியில சமாளித்து வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. வேலை ரீதியான சில நடைமுறை பிரச்சனைகள்ல இருந்து வெளியேறுவதற்குண்டான ஒரு தருணம். ஒருத்தருக்காக அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த வேலையில இருக்கிறத விட நம்மளுடைய திறமைக்கு ஏற்ற வேலை தேடுறது நல்லது அப்படின்ற மாதிரியாக அந்த வேலை ரீதியான முழுமையான மாற்றங்களை அடைவதற்குண்டான ஒரு மாற்றமாக தான் இந்த மாதம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் வேலையில உயர் பதவிகள், உயர்ந்த அந்தஸ்து, வருமான ரீதியாக முன்னேற்றம் இதெல்லாம் பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா வேலை மாற்றம், இடமாற்றம் செய்யறது தான் தவிர வேற ஒரு ஆப்ஷனுமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடையாது. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வெளியூர் மாநிலம், அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாடு, இந்த மாதிரியான இடங்கள்ல உங்களுக்கு வேலை ரீதியாக சில முயற்சிகளை செய்யும் போது கண்டிப்பாக அது பல மடங்கு நல் நல் நன்மைகளை தருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வேலை கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்கும். இந்த இடத்துல அதிகப்படியான சில பிரச்சனைகள் இருந்தா கூட உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் அப்படின்றது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால இந்த வருமானம் வரும், அதை எங்கேயாவது தேவையில்லாத இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதை வீண் விரயமா ஆக்குறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். இல்ல ஏதோ ஒரு மருத்துவ செலவுகளுக்கு அந்த வருமானம் செலவாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஆபரேஷன், மருத்துவ உதவிகள் தேவை, அதற்குண்டான செலவுகளை நீங்க பொறுப்பா எடுத்துக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஆனாலும் பெரிய ஆபத்துகள் அப்படின்றது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வராது. இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு சில இடத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பயந்த ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்கு. ஏதோ ஒரு ஒரு தடுமாற்றம், ஒரு மன ரீதியான ஒரு குழப்பம் அப்படின்றது இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். வேலை ரீதியா இருக்கலாம், குடும்பம் ரீதியாக, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ரீதியாக, இந்த மாதிரியாக ஏதோ ஒரு சின்ன சின்ன இடத்துல ஒரு தடுமாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதுல இருந்து நீங்க வெளியில வருவதற்கு ஒரு சின்னதாக ஒரு தெய்வ வழிபாடு பண்ணுங்க. இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதத்துல வராக பெருமாளை வழிபாடு பண்றது மிகப்பெரிய அந்த தடுமாற்றத்திலிருந்து உங்களை வெளி கொண்டு வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய வேலையில ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு அந்த பொறுப்புல இருக்கக்கூடிய சில சிக்கல்களை தீர்க்கறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல அந்த உயர் பதவிகள் வந்த நேரத்துல இருந்தே பாத்தீங்கன்னா அந்த பதவியில இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் எல்லாம் நீங்க தான் எடுத்து சரி பண்ணுவதற்குண்டான ஒரு தருணம் அது இந்த மாதம் அதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கிறதுனால அந்த உயர் பதவிகள்ல இருக்கக்கூடிய சில மாற்றங்களை செய்யறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது. பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கிறீங்க, அந்த அலுவலகத்துல நீங்க தான் ஒரு பெரிய பொறுப்புல அதிகாரிகளாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய அதிகார தன்மையை கொஞ்சம் குறைச்சுக்கணும். யார்கிட்ட ரொம்ப பொலைட்டா போறீங்களா? ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் பொதுவாகவே அதிகப்படியான ஒரு கோபம் இருக்கும். அதே மாதிரி ஆளுமை திறன் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆளுமை திறனும் கோபமும் சேரும் போது அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகார தன்மைன்றது வெளியில வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க அதிகாரத்தன்மையை உங்களுடைய அலுவலகத்துல யூஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க பிரச்சனைய பின்னாடி அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால ரொம்ப பொலைட்டா ரொம்ப ஒரு தன்மையோட மற்றவர்கள் கிட்ட நீங்க பேசும்போது அதுல இருந்து வரக்கூடிய அவுட்புட்ஸ் அப்படின்றது உங்களை அறியாமலே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நீங்க உங்களுடைய தலைமையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை எல்லாம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்ற ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வேலை ரீதியான நிறைய மாற்றங்களை கொடுக்க போகுது. தொழில் ரீதியாக இருக்கும்போது உற்பத்தி சார்ந்த தொழில்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன தேக்க நிலைகள் ஏற்படுவதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம ஸ்டாக் வைக்காதீங்க. ஸ்டாக் வச்சீங்க அப்படின்னா அங்க அங்க ஒரு லேக் ஏற்படுறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த ஸ்டாக்னால உங்களுடைய மைண்ட் டிஸ்டர்ப் ஆகுறதுக்கும், இதெல்லாம் நம்ம எப்போ வைப்போம் தெரியலையே அப்படின்ற மாதிரியாக இருக்கும். அதனால ஆர்டர்ஸ கையில வாங்குங்க, அட்வான்ஸ் பேமெண்ட்டை கையில வாங்குங்க, அதுக்கப்புறமா உங்களுடைய உற்பத்தியை தொடங்குங்க. இதை செஞ்சீங்க அப்படின்னாலே இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து உற்பத்தி சார்ந்த தொழில்ல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். அடுத்து பாத்தீங்கன்னா ரீட்டைலு, அடுத்து க கமிஷன், கன்சல்டன்சி சர்வீசஸ் இந்த மாதிரியான தொழில்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் மிகுந்த வேலையாக இருக்கும். அந்த அலைச்சலுக்கு தகுந்த வருமானம் அப்படின்றது ரொம்ப ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கம்மியா தான் இருக்கும். இப்ப நீங்க ஒரு அஞ்சு இடத்துக்கு போறீங்க உங்களுடைய பிசினஸ் சம்பந்தமாக அப்படின்னா ரெண்டு இடம் தான் கிளிக் ஆகும். மீதி மூன்று இடம் பாத்தீங்கன்னா ரொம்ப எரிச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு பிசினஸ் மீட்டிங்ஸா தான் இருக்கும். அதனால ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு அதுல ஒரு சின்ன ஒரு விரயங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். நான் சொன்ன தெய்வ வழிபாடை மறக்காம பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்துல இருந்து நிறைய மாற்றங்கள் வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.